ஒரு ஷார்ட் வீடியோ உண்டு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரைத்ராவில் ஒரு பிரச்சனை ஒன்று போயிருக்கு. நேத்தோ முந்தநாத்தோ அசான் சொல்கிறதுக்கு 3000 ரூபா டெய்லி பெர்மிட் கேட்டிருக்கிறாங்க அந்த போலீஸ் ஸ்டேஷனில் எங்களோட ஆட்கள் போன உடனே. இந்த மாதிரி 3000 ரூபாக்கு டெய்லி அசான் சொல்கிறதுக்காக இந்த மாதிரி அரசாங்கத்தை கொண்டாந்தீங்க நீங்கள். நான் அரசாங்கத்துக்கு ஏசுறது இல்லை. இதை விட முன்னுக்கு நாங்கெல்லாம் விருப்பு வாக்கு கொடுக்காம வெறுப்பு வாக்கு கொடுத்து அரசாங்கத்தை மாற்றினோம். மனாப்ப கொடுக்கல, அமனாப்பை தான் நாங்கள் கொடுத்தோம். இவனோட நாங்கள் மனாப்ப இல்லை அமனாப்ப அதனால கொடுத்தேன்னு சொல்லி இவங்களை கொண்டாந்தோம். இப்போ டபுள் பொக்கெட் அடிக்கிற எங்கட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த டபுள் நாக்கு, ரெட்டை வாக்கு, ரெட்டை சாக்கு, ரெட்டை நாக்கு. ஆமாம், ரெட்டை வாக்கு, ரெட்டை சாக்கு, ரெட்டை நாக்கு, இதுதான் இருக்குது எனக்கு விளங்குற மாதிரி. அது இப்போ போய் பார்த்தா இல்லை இல்லை பிரச்சனை எல்லாம் முடிஞ்சேன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது ஒரு பிரச்சனையா எல்லாருக்கும்? நிம்மதியாக தராவி தொழுந்தோம், ஒரு பிரச்சனை இல்லாமல் நாங்கள் நோன்பு பிடிச்சோம்னு சொல்லி பயில அடிச்சிங்க, சரிதானே? யோ, தராவி என்ன பிரச்சனை நடந்துச்சு அந்த காலத்தில். அதுக்கப்புறம் எப்பயா பிரச்சனை நடந்துச்சு? யார்ட காலம்? உங்களுக்கு மஹிந்தர காலம் தான் டெரரிஸ்ட் காலம். எங்களே தீவிரவாதி ஆக்கினது யாப்பாலன. அதில் தான் இந்த அனுரகுமார திசாநாயக்க கரப்ஷன் ஆன்டி கரப்ஷன் கமிட்டிலேயும் ரணில் விக்ரமசிங்கையும் மைத்ரிபாலையும் இருந்தாங்க. அதை மறக்க வேணாம். நான் மஹிந்தோட நலவு சொல்ல வரல. ரேடியோவில் அசான் சொல்கிறதுக்கு பெர்மிஷன் கொடுத்த அந்த மனுஷன். சரி, களிமா தான் இல்லை அவங்களுக்கு. ஆனால் அவங்க செஞ்சதுக்கு அவங்க தண்டனை அனுபவிக்கணும். போட்டு உள்ளே தள்ளுங்க. எல்லாருக்கும் முதல் வீட்டிலேருந்து வெளியே அனுப்புங்க. 2 மாதம் எங்கட வேஸ்ட் பண்ணிட்டீங்க. மஹிந்த வீட்டிலேருந்து வெளியே அனுப்புகிறோமேன்னு சொல்லி ரைத்ராவிலையா அங்கே வாரேன் நான். இப்போ நாங்கள் போனோம் HQA மாத்தியா, HQA மாத்தியா என்ன HQA மாத்தியா? நாங்கள் கொடுக்குற வரியில தான் அவங்களுக்கு சம்பளம். So head quarters inspector officer, சரி சார் சீர் சொல்ல தேவையில்ல, சொன்னால் சொல்லுங்க மாத்மையான்னு சொல்லி. ஆனால் இப்போ இது ஆரம்பமான்னு சொல்லி ஒரு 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 பயம் எனக்கு. இவங்களோட அரசாங்கத்தில் இதெல்லாம் நடக்கக்கூடாது. பள்ளிவாசல் திறக்கிறீங்களா? நான் இதுக்கு ரிஸ்வி சாலியும் முனீர் முலஃபரும் இப்போ தான் பேசுகிறாங்க. நான் பல மாதங்கள் பேசிட்டு வாரேன். மகார பள்ளிவாசல் சரி, அதோட ஏக்கல பள்ளிவாசல், அதோட இந்த மற்ற பிரச்சனைகள், குரான் ஷரீஃப் இன்னும் கஸ்டம்ஸில் நிற்கிது, அதை பற்றி ஒரு அக்கறை இல்லை. ஆமாம், அந்த குரான் ஷரீஃபில் டிரான்ஸ்லேஷன் பிள்ளையா இருக்குன்னு சொல்லி ஒரு ஆஃபீஸ் ஒன்று எனக்கு சொல்லியிருந்தாங்க. அர்க்கம் நூரமித் அவர்களே, இது கட்டாயமாக நீங்கள் பார்க்கணும். இந்த வீடியோஸ் பார்க்குறீங்கன்னு நம்புகிறேன். இல்லாட்டி போனால் அவங்களோட க்ளோஸாக இருக்கிற ஆட்களை அனுப்புங்க ஹஸ்ரத்துக்கு வந்து. அப்படி ஏதாச்சும் இருந்தால் எங்களோட முஃப்தி ஜஃபர் மகனும், முஃப்தி சர்நேம் ஜஃபர், மற்ற பேர் யாவும் இல்லை எனக்கு, ஜக்கரியாவும் மேபி நல்ல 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 மனுஷன் வந்து. ஆனால் அவங்களும் எனக்கு கால் பண்ணுறேன்னு சொல்லி 3 மாதமாவது கால் பண்ணல. மீட்டிங் ஒன்றில் இருக்கிறேன்னு கால் பண்ணுறேன்னு மறந்துருப்பாங்க. ஆனால் குரான் ஷரீஃப் 25,000 குரான் இருக்குது. தப்பான டிரான்ஸ்லேஷன் இருந்தால் வெளியே எடுத்து ரீ எக்ஸ்போர்ட் பண்ணிடுவோம். ஆனால் பதில் கொடுங்க. 9 பேர்ட்ட கமிட்டி இருக்குது, பதில் கொடுங்க. இந்த ரைத்ரா வலையில் வந்து அசான் சொல்லாதது அப்படி எங்களுக்கு எந்த உரிமை, யார் சொல்லியிருக்கு அசான் சொல்லாமல் இருக்கேன்னு சொல்லி? வீட்டால் ஊராட்கள் பிரச்சனை எடுத்தால் அது போலீஸ்காரண்ட வேலை வந்து சொல்கிறதுக்கு. නෑ නෑ ලංකාවේ සම්පූර්ණ අයිතියක් තියෙනවා. 6 மணிக்கு எந்த பள்ளி வாசல்லையும் இந்த பன்சலோ செக் அந்த டவுனில் இருக்கிற புது பிள்ளைக்கிட்டேயோ நாங்கள் அந்த இனவாதம் கதைக்கல. அவங்க 6 மணிக்கு ஸ்பீக்கர் போட்டுடுறாங்க. எங்கட அசான் 3 நிமிஷம் தான், 3 நிமிஷம், ஜஸ்ட் 2.5 நிமிஷம் 3 நிமிஷம். அவங்களோட அரை மணி தேலம் போகும். எவ்வளோ சத்தமாக இருக்கும், ஆள் ஒருத்தரும் இருக்க மாட்டார். நாங்களாவது பள்ளிக்கு போயிட்டு தொழுறோம். ஆனால் அங்கே யாரும் சில இடங்கள்ல இருக்க மாட்டாங்க, ஆனால் ரேடியோ போட்டு இருப்பாங்க. ஸோ அது அடிமை வாழ்க்கை உங்களுக்கு தேவை. நான் அது தப்புன்னு சொல்ல வரல, ஆனால் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்கணும். அடிமை வாழ்க்கைக்கு புரிஞ்ச நீங்களோ எல்லாம் அடிமையாக தான் வாழ போறீங்க. ஷிராஸ் யூனுஸ் இன்ஷா அல்லாஹ் அடிமை இல்லை, அல்லாவுக்கு அடிமை, அல்லா ரசூலுக்கு அடிமை, அவ்வளோதான். ஆனால் நேர்மை உண்மை என்ன எழுதியிருக்கிறோ அது நடக்கும். இதுதான் இருக்கு. <clears throat> பலஸ்தீனுக்காக ப்ரொடெஸ்ட் போனாங்க, நல்ல நானும் போயிருக்கிறேன். இந்த முறை போகல என்றால் அதில் அரசியல் நோக்கங்கள் பின்னாடி இருக்க ஒரு சின்ன ஒரு சந்தேகம். ஏன் போகலைன்னு சொன்னால் மார்க்கெட் புழுந்து இருக்கிற சில அரசியல்வாதிகள் அங்கே போனாங்க. ஒரு நாளும் நாங்கள் காணல, எல்லா மீட்டிங்ஸுக்கும் வர. நான் ப்ரொடெஸ்ட் போகிறது குறைச்சிட்டேன்னால் இதில் நடக்குது இல்லை. அமெரிக்கா எம்பசிக்கு போனீங்க, முன்னுக்கு போனீங்க, என்ன நடக்கும் உங்களுக்கு? அமெரிக்கா எம்பசிக்கு போய் அவனே சேர்த்து அடிக்கிறான். இப்போ நேற்று கூட மறுக்கா அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க, சின்ன அட்டாக் ஒன்று. அதெல்லாம் வராது மீடியாக்களில். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி கோல வாழ்க்கை நீங்கள் வாழ்கிறீங்க. ஈரானை பற்றி ஒருத்தரும் அங்கே இந்த வாய்ஸ் கட்டில் ஒருத்தர் ரெண்டு பேர் சின்ன வார்த்தை சொன்னோடனே ஒரு ஃப்ளாக் கூட இருக்கல்ல. இன்னைக்கு பலஸ்தீன் நாடு நிற்கிது ஈரானுக்காக தான். <clears throat> அதை மாதிரி காஷ்மீர் நிற்கிது பாகிஸ்தானால தான். ஸோ இதுகள் நீங்கள் சரியாக தெளிவு எடுத்துருங்க முதல்ல. இதுகளை சொல்லிட்டு சொல்லிட்டு வேணான்னு போயிருக்கு. என் தகுதி இருக்குதோ எங்கட ஆட்களுக்கு புரியுறதுக்கு. இது ஆரம்பம். முதல்ல ஏக்கல பள்ளிவாசல் மறுக்கா சொல்கிறேன், மஹர பிரிசனில் இருக்கிற பள்ளிவாசலும் அந்த குரான் ஷரீப் அந்த 3 விஷயத்தை ரிஸ்வி சாலி எங்களோட டைம் ப்ளீஸ் சொல்கிற ஸ்பீக்கர், அதோட முனீர் முலஃபர் உங்களோட ஏரியா தானே, அதை முதல்ல பாருங்க இன்ஷா அல்லாஹ். தேவைப்பட்டா உங்களுக்கு தேவைப்படாது, நீங்கள் டிசிஷன் எடுக்கிறீங்களே, உங்களுக்கு பெலவத்தையால் வர டிசிஷன் தான் எங்களோட மதத்துக்கும் இஸ்லாத்துக்கும் நீங்கள் எடுப்பீங்க. அந்த கேவலமான நிலைமைக்கு உளவானம் உளவானம். என்னுடைய சேவைகள் தேவை இருந்தால் சொல்லுங்கள், ஷிராஸ் யூனுஸ் வருவார். கட்சி பேதம் பார்க்குற இல்லை, ஆனால் மனிதாபிமானத்துக்கும் இன்சானியத்துக்கும் நான் இன்ஷா அல்லாஹ் எங்கட தீனுக்கும் நிற்பேன் நான் இன்ஷா அல்லாஹ். ஆமாம், தாடி இல்லை இவனுக்கு, இவன் பேசுகிறான், அது நான் பார்த்துக்கொள்கிறேன். என் பர்சனல் விஷயத்துக்கு நீங்கள் தலையிட வானம். நான் சமுதாய விஷயத்தை முதல்ல பார்ப்போம், அப்புறமா தாடி இருக்குதோ இல்லையோ அந்த டைமில் யோசிப்போம். தாடி வச்சவங்க என்ன செஞ்சுருக்கிறாங்க அப்படி கேட்டால் நான் அப்படி கேட்குறது இல்லை. ஸோ அது அவங்கவுங்களோட சார்ந்த டிசிஷன் தான் அதுகளுக்கு. சரி, முதல்ல இந்த பிரச்சனையை முடிப்போம். நிம்மதியாக இருக்க விட மாட்டேங்கிறீங்க. இந்த மாதிரி நீங்கள் சரியாக இருந்தால் எங்களை மாதிரி ஆட்களுக்கு பேசவே தேவையில்ல. அல்லா தாலா ஹிதாயத்தும் தெம்பும் கொடுக்கணும். கோல சமுதாயம் ஆகிட்டோமான்னு சொல்லி ஒரு சந்தேகம், ஒரு சந்தேகம். நான் ஷிராஸ் யூனுஸ், ஜசாக்கல்லா ஹைர். மீண்டும் சந்திக்கும் வரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.